Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் நாலாம் தேதி அன்னைக்கு அசுர ஆடி அசட அமாவாசையானது வருது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே மாற்றங்களானது ஏற்பட போகுது. இந்த மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தாக்கத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேசம், ரிஷபம், மிதுனம் ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் மிதுனத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து என்ன மாதிரி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய ஆடி அமாவாசையுடைய சிறப்பை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். முதல்ல தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசையில் மறந்தும் இதெல்லாம் செய்யக்கூடாது. சில விஷயங்கள்லாம் ஆடி அமாவாசைக்கு ஃபாலோ பண்ணுமா, அது என்னங்கிறத முதல்ல சொல்கிறேன், அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை புரட்டாசி ஆடி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையானது முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்தால் அவர்கள் மனம் குளிர்ந்து நமக்கு ஆசி அளிப்பார்கள் என்பது ஐதீகம். இந்த வருடம் ஆடி அமாவாசையானது ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்தியாவில் காசி மற்றும் ராமேஸ்வரம் போல இலங்கையில் பித்ரு நேர்த்தி கடன்களை செய்ய யாழ்ப்பாணம் கிரிமலை உகந்ததாகும். ஆடி அமாவாசை நாட்களில் இங்கே மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைமோதும். ஸோ இந்த இடங்கள்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எந்த மாதிரி அமாவாசை சிறப்புங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசை நாளில் அதிகாலையில் எழுந்திருக்கணும். சமய சடங்குகள், கோவிலுக்கு செல்வது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த நாளில் கருதப்படுது. ஆடி அமாவாசை நாளில் கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய சிறப்பு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு பிடித்தமான உணவு சமைத்து அதை முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காகங்களுக்கு கொடுத்த பிறகு வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிடுவது தான் இந்த நாளுடைய சிறப்பு. அப்புறம் இந்த ஆடி அமாவாசையில் தானம் கொடுக்கறது இன்னொரு ஒரு சிறப்பு. ஆடி அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு வயதானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு போன்றவருக்கு அன்னதானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழங்க வேண்டும். குறைந்தபட்சம் பதினோரு பேருக்காவது நீங்கள் உங்கள் கைகளால் அன்னதானம் வழங்கினால் முன்னோர்களுடைய சாபம் நீங்கும். கண்டிப்பாக முன்னோர்களுடைய சாபம் நீங்கள் பதினோரு பேருக்கு வந்து அன்னதானம் வழங்குங்க. அது மட்டுமின்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்துமே வந்து அன்னதானம் தந்திங்கனாவே நீங்கும். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறுனாலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் நீங்கள் தானங்கள் கொடுக்கறதுனால நீங்கிவிடும் என்பது ஐதீகம். அப்புறம் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்காதீங்க. அப்புறம் பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்க. அதே போல் முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிக்கிறதாக இருந்தீங்கன்னா பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு தான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக இருக்கக்கூடாது, இரட்டை இலையை தான் சேர்த்து போடணும். பித்ருக்கள் போட்டோக்களெல்லாம் கரெக்டாக வைத்து வழிபாடு வந்து செய்யணும். காகத்துக்கு சாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வைத்துட்டு தான் நாம் அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாளில் தலை விரித்து போட்டபடியெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில விஷயங்கள்லாம் வந்து நாம் ஃபாலோ பண்ணி தான் இந்த அமாவாசைக்கு நாம் வந்து விரதம், முன்னோர் வழிபாடெல்லாம் வந்து செய்யணும். இவ்வளோ சிறப்பான இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலையெழுத்து வந்து மாறும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கு தலையெழுத்து என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களிடையே மாற்றங்களானது உண்டாக போகுது. இந்த மாற்றங்களோட அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று இந்த விஷயங்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் அந்த விஷயங்கள் என்னென்னங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னென்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ச்சியாக பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்டு வந்தீங்கல்ல, அதெல்லாம் வந்து தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரி உங்கள் சூழ்நிலை அமைய போகுது. முக்கியமாக குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கி மகிழ்ச்சியானது நிலவ போகுது. சுபகாரிய தடையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு நீங்கும். உங்கள் முயற்சிகளுக்கு பலன் மெயினாக வந்து கிடைக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடன் பிரச்சனை, குடும்பத்தாரினருக்கு உடல்நல பாதிப்புகள் உள்ளிட்டவை எல்லாமே முற்றிலும் உங்களுக்கு குறையும். அப்புறம் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கி வருமானம், சேமிப்பு இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். திருமணம் ஆகாமல் தடைகள் ஏற்பட்டு வந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் அஷ்டம சனி இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு நடக்கிறதுனால முக்கிய முடிவுகளை அஷ்டம சனி பயிற்சி முடியும் வரை எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதனால் ஆடி அமாவாசைக்கு பிறகு முடிவுகள் எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி போடுங்க.
திடீரென பணவரவும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்குது. அதை கொண்டு நீங்கள் முன்னேற பாருங்கள். பொருளாதார ரீதியாக உங்கள் சேமிப்பையோ நகை வாங்கக்கூடிய சூழலையோ நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிலம் ஏற்கனவே வந்து செய்திருந்த முதலீடுகள்லேருந்து பணவரவு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கசப்புகள் உள்ளிட்டவை எல்லாற்றையுமே வந்து போக்க உதவும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானமும் பொருளாதாரமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, அலங்கரிக்கிறது, செலவு செய்கிறது இதில் கவனம் செலுத்தணும். சகோதரர்களோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே வந்து நீங்கும். அஷ்டம சனியால் இல்லற வாழ்வில், திருமண வாழ்க்கையில் பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்டு வந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு ஆடி அமாவாசைக்கு பிறகு சுக்கிரன் மற்றும் புதன் சஞ்சாரம் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை குறைத்து இணக்கத்தை அதிகரிக்க செய்யும். குடும்பத்தோடு ஆன்மீக சுற்றுலா பயணம் செல்வதற்கு வாய்ப்புகள் அமையும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பு மூலிமா உங்களுடைய காதல் கூட கைகூடும். ஸோ இப்படி பாசிட்டிவாக தான் இந்த நாட்கள்லாம் வந்து இனி செல்லும். இதில் வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு சாதகமான காலம் வந்து ஏற்படும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கு இது பொற்காலமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு டைமாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதாரணமாக இருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. வணிக விரிவாக்கம் செய்யறது அல்லது வேறு இடத்திற்கு மாற்றுவது உள்ளிட்ட பெரிய விஷயங்கள் வந்து செய்ய வேண்டாம். இந்த அமாவாசைக்கு பிறகு அதை நீங்கள் செய்தீங்கன்னா பெரிய நஷ்டம் ஏற்படும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாக சீருடை பணி சார்ந்த வேலைகள் இருப்பவங்களுக்கு அற்புதமான டைமாக இந்த டைம் இருக்கும். அதே போல் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். முதலீடுகள் செய்வதை மட்டும் குறிப்பாக வியாபாரிகள் அகலக்கால் வைப்பதை தவிர்க்க வேண்டும். மற்றபடி வேற எதுவும் கிடையாது. பங்கு சந்தையில் முன் அனுபவம் இல்லாமல் பெரிய தொகை முதலீடு செய்யாமல் இருந்தீங்கன்னாவே நஷ்டம் ஏற்படாது. குடும்பத்தில் தனிப்பட்ட விதத்தில் வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி வந்து இருக்க பொறுமையை வந்து காக்கணும். பொறாமையை வந்து ஏற்படுத்திக்க கூடாது. அப்புறம் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைம் அதை வெளிப்படுத்திங்கன்னா கண் திருஷ்டி பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால தான் வந்து சொல்கிறேன். ஸோ உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் கழுத்து வலி, தோள்பட்ட வலி உள்ள எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டு உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறது இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அவசியம். ஸோ இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்க போகுது. என்ன மாதிரி ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப கடக ராசிக்காரங்க நடந்து இனி பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி. கண்டிப்பாக அடுத்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணாதவங்க.